நாம் பயணித்துக் கொண்டிருக்கும் காலம் 1964 டிசம்பர் 22. நாம் பயணிக்கும் நேரம் இருள் சூழ்ந்த நடு இரவு நேரம். கடந்த சில நாட்களாக பெய்திருந்த பேய்மழையில் தென் தமிழகத்தின் கடற்கரையோர பகுதிகள் முழுவதும் தொப்பலாக நனைந்திருந்தன. மிக பெரும் மழைக்கு பின்னான சிறு தூறல்கள் பாம்பன் ரயில் நிலையத்தை குளிர்வித்துக் கொண்டிருந்தது. தனுஷ்கோடி செல்லும் கடைசி ரயிலான பாம்பன் தனுஷ்கோடி பேசஞ்சர் 110 பயணிகளையும் 5 ரயில்வே அதிகாரிகளையும் சுமந்து கொண்டு புறப்பட தயாராக இருந்தது. 7 பெட்டிகள் சேர்க்கப்பட்டிருந்த ரயிலில் 40 வட இந்திய கல்லூரி மாணவர்களும் துறவிகளும் யாத்ரீகர்களும் உள்ளூர் பயணிகளும் தயாராக இருந்தனர். டிசம்பர் 17 வங்காள விரிகுடாவின் அந்தமான் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருந்தது. அந்த காற்றழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெற்று 19ஆம் தேதி புயல் சின்னமாக உருக்கொண்டது. எப்போது வேண்டுமானாலும் புயல் தாக்கலாம் என்ற நிலையில் வங்காள விரிகுடா மற்றும் இந்திய பெருங்கடலின் பெரும்பாலான கடற்கரை ஓரங்கள் இருந்தன. காரணம், புயல் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக மக்கள் அதிகம் வாழும் மிக முக்கிய பகுதிகளான இலங்கையின் வவுனியா வழியாக தலைமன்னாரையும் தனுஷ்கோடியும் சேதப்படுத்தும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. புயல் அந்தமானிலிருந்து மன்னார் வளைகுடாவை வெகுவாக நெருங்கிய நேரம் பாம்பனிலிருந்து ரயில் மெதுவாக தனுஷ்கோடி நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. தனுஷ்கோடி தமிழகத்தின் மிக முக்கியமான வர்த்தக நகரம். சென்னை, தூத்துக்குடிக்கு பிறகு மிக முக்கியமான துறைமுக நகரமாகவும் விளங்கியது. பிரிட்டிஷ் அரசு இந்தியாவையும் இலங்கையும் ஒரு சேர ஆண்டு கொண்டிருந்த 18லிருந்து 20ஆம் நூற்றாண்டுகளில் கப்பல் போக்குவரத்து மூலம் வியாபாரமும் செழிப்பாக நடந்து கொண்டிருந்தது. 1911ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு தனுஷ்கோடியிலும் தலைமன்னாரிலும் ஒரே போன்ற துறைமுக கட்டுமானத்திற்கு அடிக்கல் நாட்டி 3 வருடங்களில், அதாவது 1914இல் கப்பல் போக்குவரத்தை தொடங்கியது. இர்வின், போசின் என்ற பெயருடைய இந்த 2 நீராவி கப்பல்களும் இந்த துறைமுகத்திலிருந்து தான் தங்கள் பயணத்தை தொடங்கியது. கப்பல் போக்குவரத்து நடைபெற்ற காலத்தில் ஒரு நாளைக்கு 6 ரயில்கள் வரை தனுஷ்கோடி சென்று வந்து கொண்டிருந்தது. சென்னை எக்மோரிலிருந்து ஒரு நாளைக்கு 2 ரயில்கள் தனுஷ்கோடி வரை சென்று வந்தன. இந்தோ சிலோன் போட்மெயில் என்று அழைக்கப்பட்ட இந்த ரயிலின் சிறப்பம்சமே இந்தியாவையும் இலங்கையும் இணைத்ததுதான். 80 ரூபாய் கட்டணத்தில் டிக்கெட் எடுத்தால் சென்னையிலிருந்து கொழும்பு வரை சென்று திரும்பலாம். சென்னையிலிருந்து தனுஷ்கோடி துறைமுகம் வரை ரயில் பயணம். தனுஷ்கோடி துறைமுகத்தில் தயாராக இருக்கும் நீராவி கப்பலில் ஏறினால் அங்கிருந்து தலைமன்னார் துறைமுகம் வரை கப்பல் பயணம். தலைமன்னாரிலிருந்து கொழும்பு வரை மீண்டும் ரயில் பயணம். இந்தியாவையும் கொழும்பையும் இணைத்த இந்த போட்மெயில் மூலம்தான் பெரும்பாலான இந்தியர்கள் வர்த்தகம் மேற்கொண்டார்கள். இந்த காலகட்டங்களில் வியாபாரம் நிமித்தமாக தமிழகத்திலிருந்து இலங்கை சென்று குடியமர்ந்த தமிழர்கள் மலையக தமிழர்கள் என்று அறியப்பட்டார்கள். இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு சுதந்திரமாக பயணித்துக் கொண்டிருந்த இந்த ரயில் போக்குவரத்து 1964 புயலுக்கு பின்னர் முடிவுக்கு வந்தது. அதற்கு பின்னர் இந்த ரயில் போக்குவரத்து சேது எக்ஸ்பிரஸாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இர்வினும் போஸ்வினும் தங்கள் பயணத்தை கணித மேதை ராமானுஜம் என்ற பெயரில் தொடர்ந்து கொண்டிருந்தன. 1984இல் ஏற்பட்ட இனக்கலவரம் தொடர்பாக நீர்வழி போக்குவரத்தும் முடிவுக்கு வந்தது. தனுஷ்கோடி கடலில் குளித்தால் காசி தீர்த்தத்தில் நீராடியதற்கு சமம் என்றொரு நம்பிக்கை உண்டு. மேலும் காசி புனித யாத்திரையை ராமேஸ்வரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையும் உண்டு. அதனால் வாரணாசியிலிருந்து தனுஷ்கோடிக்கு வாரம் இருமுறை ரயில்கள் வந்து செல்லும். மேலும் பாம்பனிலிருந்து தனுஷ்கோடிக்கு பேசஞ்சர் ரயிலும் உண்டு. பாம்பனிலிருந்து தனுஷ்கோடி செல்ல முதலில் ராமேஸ்வரம் வழியாகத்தான் ரயில் பாதையை அமைத்தனர். ராமேஸ்வரத்தில் இருந்து தனுஷ்கோடிக்கு செல்லும் பாதை இந்திய பெருங்கடலின் கடற்கரையோரம் அமைந்திருந்தது. சாதாரணமாக இந்திய பெருங்கடலில் காற்றின் வேகம் மிக அதிகம். இந்த காற்றானது அடிக்கடி ரயிலின் வழித்தடத்தை கடல் மணல் கொண்டு மூடிவிடுவதால் அடிக்கடி ரயில் போக்குவரத்து தடைபடுவது உண்டு. இதற்கு மாற்று ஏற்பாடாக பாம்பனிலிருந்து தனுஷ்கோடி செல்லும் ரயில் பாதையை குந்துக்கல் என்ற இடம் வழியாக மாற்றி அமைத்தார்கள். மேலும் குந்துக்கல்லில் இருந்து ராமேஸ்வரம் செல்வதற்கு இணைப்பு ரயிலும் உண்டு. ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி பற்றி புயலுக்கு முன்னர் புயலுக்கு பின்னர் என்று பார்த்தோமானால் ராமேஸ்வரம் ராமன் வழிபட்ட தீர்த்த தலம் மட்டுமே. சொல்லுக்கொள்ளும்படியாக வளர்ச்சி எதுவும் அடைந்திருக்கவில்லை. தனுஷ்கோடியோ துறவிகளும் யாத்ரீகர்களும் வியாபாரிகளும் வெளிநாட்டவர்களும் வந்து செல்கின்ற மிகவும் பரபரப்பான ஒரு நகரமாக இருந்தது. மிகப்பெரிய ரயில் நிலையம், தபால் நிலையம், தந்தி ஆபீஸ், கஸ்டம்ஸ் ஆபீஸ், மேல்நிலைப்பள்ளி, மாநிலத்தின் முக்கியமான துறைமுகம் என்று பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது தனுஷ்கோடி. மீன், கருவாடு, உப்பு போன்ற மிக முக்கிய ஏற்றுமதி பொருட்கள். மேலும் இந்தியாவிலிருந்து இலங்கை சென்று வர விசா எதுவும் தேவையில்லை என்பதால் மக்கள் போக்குவரத்தும் அதிகமாக காணப்பட்டது. புயல் அந்தமானிலிருந்து மன்னார் வளைகுடாவை வெகுவாக நோக்கிய நேரம் பாம்பனிலிருந்து ரயில் மெதுவாக தனுஷ்கோடி நோக்கி நகரத் தொடங்கியது. எதிர்கொள்ளப் போகும் ஒரு அபாயத்தை எதிர்பாராமல் ரயில் மெல்ல மெல்ல ஊர்ந்து கொண்டிருந்தது. டிசம்பர் 22, 1964 தனுஷ்கோடியின் அன்றைய தினம் தொடக்கம் முதலே வழக்கத்தை விட அதிகமான காற்றையும் மழையையும் எதிர்கொண்டிருந்தது. கடலுக்குள் செல்வதற்கு யாருக்கும் அனுமதி அளிக்கப்படவில்லை. வங்கக்கடலில் தோன்றிய புயல் எங்கு, எப்போது, எங்கு கரையை கடக்கப் போகிறது என்பது பற்றியும் யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. அவர்களை பொறுத்தவரை புயல் மையம் கொண்டுள்ளது, காற்றடிக்கும், மழை பெய்யும், கடலுக்குள் செல்லக்கூடாது என்ற அளவில் மட்டுமே விழிப்புணர்வு இருந்தது. புயல் எச்சரிக்கை என்பது தெரியும், ஆனால் புயல் எங்கு கரையை கடக்கப் போகிறது என்பதை எல்லாம் அறிந்து கொள்ளும் வசதி அப்போது இல்லை. இந்த அளவிற்கு இருக்கும் என்பது புயல் கரையை கடந்த பிறகுதான் தெரிந்தது. ரயில் எண் 653 பாம்பனிலிருந்து தனுஷ்கோடி வரை செல்லும் தனுஷ்கோடி பாம்பன் பேசஞ்சர் சரியாக 11:55 தனுஷ்கோடி நோக்கிய தனது யாத்திரையை தொடங்கியது. ரயில் தனுஷ்கோடியை நெருங்கும் சில நூறு மீட்டர்களுக்கு முன் காற்றின் வேகம் தீவிரமடைந்தது. கடல் கொந்தளிக்க தொடங்கி இருந்தது. இன்ஜின் டிரைவர் ரயில்வே சிக்னல் வேலை செய்யவில்லை என்பதை அப்போதுதான் கவனித்தார். தனுஷ்கோடியை புயல் தாக்க தொடங்கி இருந்ததால் அனைத்து தொலைத்தொடர்பு சாதனங்களும் செயலிழந்து விட்டது. ரயில்வே சிக்னல், தந்தி கம்பங்கள் என எதுவும் வேலை செய்யவில்லை. டிரைவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பலத்த மழையின் காரணமாக சிக்னல் செயலிழந்து இருக்கும் என்று கவனிக்க தெரிந்தவருக்கு வரப்போகும் அபாயத்தை கவனிக்க தெரியவில்லை. எங்கும் இருள் சூழ்ந்து இருக்கவே ரயில் வருவதை தெரிவிக்க தன்னிடம் இருந்த விசிலை ஊதிக்கொண்டே வண்டியை நகற்ற ஆரம்பித்தார். அந்த நிமிடம், அந்த நொடி அந்த 115 பேரும் என்ன மனநிலையில் இருந்திருப்பார்கள் என்று ஊகித்துக் கொள்ளுங்கள். ஆழி பெருங்காற்றும் அதை தொடர்ந்த பேரலையும் ரயிலை வாரி அணைத்துக் கொண்டது. ரயிலில் பயணித்த அத்துணை பயணிகளும் ஜலசமாதி அடைந்தனர். ரயில் நிலையத்திற்கும் ரயிலுக்குமான சில நூறு மீட்டர் இடைவெளிகளில் இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியது. ஒரு சில நிமிடங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்குமானால் அந்த பேசஞ்சர் ரயில் நிலையத்தை அடைந்திருக்கும். அத்தனை உயிர்களும் மிக பத்திரமாக காப்பாற்றப்பட்டிருக்கும். விதி சற்றே வலியது. அதனால் என்னவோ அவர்கள் உயிர் பிழைக்க வழி கொடுக்காமல் தன்னுடன் அழைத்துக் கொண்டது. தனுஷ்கோடியிலோ நிலைமை இன்னும் பரிதாபம். மின்கம்பங்கள் அறுந்து ஊரே இருளில் மூழ்கிக் கொண்டிருந்தது. கட்டிடங்களின் கூரைகள் பீத்துக் கொண்டு பறக்கத் தொடங்கின. அவசரகால தகவல் தொடர்பு சாதனமான தந்தி கம்பங்களும் அறுந்து தொங்கியது. என்ன நடக்கிறது என்று தகவல் சொல்லக்கூட அங்கிருந்தவர்களுக்கு வழி இல்லை. கடல் அலைகள் பல அடி உயரத்திற்கு எழும்பி ஒரு ஊரையே மிரட்டி கொண்டிருந்தது. நடுநிசியில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பலராலும் ஆழிக்காற்றின் வேகத்தை உணர முடியவில்லை. உறக்கத்தில் உயிரை தொலைத்தவர்கள் அநேகம் பேர். இருந்தும் அதிகரித்த காற்றின் வேகமும் அலைகள் மூலம் ஊருக்குள் புகுந்த தண்ணீரும் வரப்போகும் அசம்பாவிதத்தை எடுத்து எம்பிய தொடங்கின. இயற்கை கொடுத்த இந்த அபாய அறிவிப்பை தொடர்ந்து அங்கு கூடியிருந்த மக்களில் பெரும்பாலானவர்கள் மீனவர்கள் என்பதால் குழந்தைகள், பெண்களை சுமந்து கொண்டு பாதுகாப்பான இடம் தேடி நகரத் தொடங்கினர். அடைமழையில் அவர்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு பாதுகாப்பான இடம் உயர்ந்த மணற்குன்றுகள் மட்டுமே. அதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்குதான் நின்றாக வேண்டும். இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான இடமும் சில நூறு உயிர்களை காப்பாற்றியது. ஒரு ரயில் ஒரு நூறு உயிர்களை காவு வாங்கியது. மறுபுறம் ஒரு ரயில் சில நூறு உயிர்களை காவல் காத்தது. ஆம், பெரும்பாலான மக்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தேடி ஓடிய இடம் thanuskodi ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த ரயிலைத்தான். மொத்த மக்கள் கூட்டமும் ரயிலை நிரப்பி கதவு ஜன்னல்களை இறுக மூடிக்கொண்டது. ஊர் முழுவதும் வெள்ளமும் சோகமும் ஒரு சேர பரவத் தொடங்கி இருந்தது. தங்கள் குழந்தையை, துணையை, உறவினரை தேடத் தொடங்கியது. தங்கள் உயிர் காப்பாற்றப்பட்டது என்ற மகிழ்ச்சியை கூட தொலைந்து போன உயிர்கள் பற்றிய பயமும் சோகமும் அவர்களை ஒட்டிக்கொண்டது. எதிர்பாராத சம்பவங்கள் அவர்களை குழப்பத்தில் தள்ளியது. கூச்சலும் குழப்பமும் நிறைந்த thanuskodi தன்னுடைய ஒட்டுமொத்த ஆர்ப்பரிப்பையும் அந்த ஒரு இரவில் வெளிப்படுத்தி தொடங்கியது. இவை எது பற்றுமே அறியாமல் தமிழகம் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. அடுத்த நாள் பொழுது புலர்ந்த பொழுது கூட தனுஷ்கோடியின் நிலையை குறித்து ஒருவரும் முழுவதுமாக அறியவில்லை. அந்த நாட்களில் ராமேஸ்வரம் செல்வதற்கு தரைப்பாலம் கிடையாது. படகு போக்குவரத்தும் ரயில் சேவை மட்டுமே இருந்தது. மற்றும் ஒரு கொடுமையான விஷயம், குடிநீரும் உணவுப் பொருட்களும் தமிழகத்திலிருந்து செல்லும் ரயில்கள் மூலமே மட்டுமே கொண்டு சென்று கொண்டிருந்தன. புயல் பாம்பன் பாலத்தையும் பதம் பார்த்திருந்தது. தண்டவாளங்கள் அறுந்து தொங்கிக் கொண்டிருந்தது. ஒட்டுமொத்த தனுஷ்கோடியும் எவ்வித தொடர்புமின்றி தனித்து விடப்பட்டிருந்தது. குடிக்கும் நீருக்கு கூட வழியில்லாத ஆழிசூழ் உலகாக மாறியிருந்த thanuskodi. விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவத் தொடங்கியது. தமிழக அரசாங்கம் விழித்துக் கொண்டது. அன்றைய முதல்வர் பக்தவச்சலம் உடனடியாக செயல்பட தொடங்கினார். இந்தியாவின் உதவியை நாடினார். நிலைமையை புரிந்து கொண்ட இந்திய அரசும் போர்க்கால அடிப்படையில் செயல்பட தொடங்கியது. thanuskodi துயரச் சம்பவத்தை தேசிய பேரிழப்பு பேரிடர் என அறிவித்தது. ராணுவம் தொடங்கி முப்படைகளும் thanuskodi நோக்கி விரைந்து வந்தது. முதல் தேவை நீரும் உணவும் வான்படையின் ஹெலிகாப்டர்கள் மூலமாக உடனடியாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்திய கப்பல் படையின் மீட்புக் குழுவும் களத்தில் இறங்கி படுவேகமாக வேலை செய்ய தொடங்கியது. அடுத்த நாளும் மழை நின்றபாடில்லை. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்த காரணத்தால் மீட்பு பணியில் தாமதம் ஏற்பட்டது. காப்பாற்றப்பட்ட மக்களை விட கண்டெடுத்த சடலங்களே அதிகமாக கிடைத்தது.
எஞ்சிய தனுஷ்கோடியை சாரதா என்னும் கப்பல் பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்ல விரைந்தது. மூன்றாம் நாள் தான் அரசாங்கத்திற்கு நினைவு வந்தது. ஒரு பயணிகள் ரயிலை காணவில்லை என்று மீண்டும் தேடல் தொடங்கியது. இறுதியாக முடிவுக்கு வந்தனர், புயலில் ரயில் கடலோடு கடலாக கலந்திருக்க வேண்டும் என்று. கடலுக்குள் இறங்கி தேடத் தொடங்கினர். ரயிலின் பெரும்பாலான பாகங்கள், அதாவது இரும்பு தவிர்த்து மற்றவை அனைத்தும் கடலோடு கடலாக அடித்துச் செல்லப்பட்டது. அதில் பயணித்த 115 பயணிகளும் மாண்டு விட்டதாக அறிவித்தனர். பேரழிவை பார்வையிட வந்த முதல்வர் பக்தவச்சலம் தன்னால் ரயிலின் சில பாகங்களை காண முடிந்தது என்று கூறினார். தனுஷ்கோடியில் வெள்ளம் வடிய 4 நாட்களுக்கு மேலாகியது. இந்தியாவை நிலைகுலைய வைத்த சம்பவம் பற்றி உலகமே பரபரப்பாக பேசத் தொடங்கியது. சமீபத்தில் ஆந்திர மற்றும் ஒரிசாவில் தாக்கிய புயல் பல ஆயிரம் மக்களை பழிவாங்கியது. அதனுடன் ஒப்பிடும் பொழுது தனுஷ்கோடியில் உயிரிழப்புகள் குறைவுதான் என்ற போதிலும் அடித்த புயலின் வேகம் மிக அதிகம். தலைமன்னாரை கடக்கும் பொழுது மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த புயல் தனுஷ்கோடியை தாக்கும் பொழுது மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கியது. விளைவு 1500 மக்களின் உயிரை குடித்தது. 1500 ஏக்கருக்கும் மேலான நிலப்பரப்பை நீருக்குள் இழுத்துக் கொண்டது. சொல்லப்போனால் 3 முழு கிராமங்கள் இன்னும் கடலடியில்தான் இளைப்பாறிக் கொண்டுள்ளன. ஆசியாவின் 20ஆம் நூற்றாண்டு பேரிழப்பாக ஐநா சபை இந்த சம்பவத்தை அறிவித்தது. நிலைமை இப்படி இருக்க தமிழகமோ புயலில் சிக்கிய ஒரு சினிமா நடிகர் குறித்து கவலை கொள்ளத் தொடங்கியது. ராமேஸ்வரமும் மற்ற பகுதிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு வாழ்க்கையை திரும்ப ஆரம்பித்தாலும் தனுஷ்கோடி முழுவதுமாய் அழிந்திருந்தது. இந்நேரத்தில் பத்திரிகைகள் வேறு விதமாக ஒரு பீதியை கிளப்பியது. தனுஷ்கோடி புயலில் சிக்கிய ஜெமினி கணேசனும் அவரது மனைவி சாவித்திரியும் மாயம். தமிழகமெங்கும் இந்த செய்தி இன்னும் பரவலாக பேசப்பட்டது. தங்களுக்கு எதுவும் ஆகவில்லை, தாங்கள் நலமாக இருப்பதாக ஊடகங்கள் வழியாக தகவல் அறியப்பட்டதுமே தமிழகம் அந்த பீதியிலிருந்து தெளிந்தது. இருந்தும் புயலின் தாக்கம் பற்றி இவர்கள் கூறிய கருத்துக்கள் தான் பரபரப்பாக பேசப்பட்டது. டிசம்பர் 22 மாலை ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் தனுஷ்கோடி கடலில் புனித நீராடிவிட்டு அவர்கள் தங்கியிருந்த அறைக்கு திரும்பும் பொழுது காற்றின் வேகம் மிக பலமாக இருந்தது. மழையும் விடாமல் பெய்து கொண்டிருந்தது. அன்றைய இரவு பொழுதை தனுஷ்கோடியில் வேண்டும் என்பது சாவித்திரியின் விருப்பம். விடாதடித்த காற்றும் அடைமழை கொடுத்த எச்சரிக்கையும் ஜெமினி கணேசனை தனுஷ்கோடியில் இருக்க சம்மதிக்கவில்லை. சாவித்திரி எவ்வளவோ கேட்டுக்கொண்டும் ஜெமினி கண்டிப்புடன் எச்சரிக்கவே அன்றைய மாலை ரயிலில் ராமேஸ்வரம் கிளம்பிச் சென்றார்கள். தனுஷ்கோடிக்கு முன்பே புயல் தலைமன்னாரை நெருங்கி இருந்தது. தலைமன்னாரும் பல ஆயிரம் உயிர்களை புயலுக்கு காவு கொடுத்திருந்தது. தலைமன்னார் கடலில் கலந்த உயிர்கள் தனுஷ்கோடி கரையில் உடலாக ஒதுங்கத் தொடங்கியது. புயலை பற்றி ஜெமினி மற்றும் சாவித்திரி பயங்கரமான ஒரு சோகத்தோடு கூறினார்கள். ஓயாமல் காத்து அடிச்சுக்கிட்டே இருந்தது. நிறைய நரி ஊளையிடுற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. புயல் காத்து அப்புறம் நரி ஊளையிடுற சத்தம், மழை எல்லாமே சேர்ந்து ஒருவித திகிலாகவே இருந்தது. சினிமால தான் இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் இருக்கும். அன்னைக்கு நைட் எங்களால தூங்கவே முடியல. அடுத்த நாள் காலையில தனுஷ்கோடி மக்கள் எல்லாரும் ராமேஸ்வரம் நோக்கி ஓடி வராங்க. அவங்க நிலைமையை பார்த்தபோது புயலோட தீவிரம் முழுசா தெரிஞ்சது. அவங்க எல்லாரும் கையில பிணங்களை தூக்கிட்டு ஓடி வந்தாங்க. அந்த காட்சியை பார்க்கறதுக்கே கொடூரமாக இருந்தது. தங்கள் பேட்டியில் ஒருவித மிரட்சியோடு அவர்கள் காட்சி தந்தார்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை வாங்கிய தனுஷ்கோடி இன்றும் சிதிலமாகவே காட்சி தருகிறது. மீண்டும் புத்துணர்வு பெறுமா தனுஷ்கோடி? காத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.